ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த அஸ்ட்ரோ டிவி ஆர்எம்டியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்துல உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நாம நிறைய பேர் வாழ்க்கையில முன்னேறணும், மகிழ்ச்சியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறதுல எந்த மாறுபாடும் இல்லை. ஒரு விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கோங்க, நாம் எவ்வளவு பிரச்சனைகள்ல மாட்டினாலும் ஜெயிக்கணும், ஜெயிக்க முடியும். பொருளாதாரம், குடும்பம் என்பது எனக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே இருக்கு. கடமைகள் என்பது நாம் எல்லோருக்குமே இருக்கு. மனிதனாக பிறந்த ஒவ்வொருத்தனுக்கும் கஷ்டமும் கவலையும் இல்லாத மனிதர்கள் இல்லை. எவ்வளவோ விஷயங்கள் நம்மை தாண்டி போனாலும், தடுக்க நினைத்தாலும் அதை தாண்டுவதும் சாதிப்பதும் நமது கடமையாக இருக்கிறது. நிறைய நம்ம நினைக்கலாம், வாழ்க்கையில என்னதை சாதிச்சிட்டோம், என்ன இந்த உலகத்துல பிறந்து நம்ம வந்து பெரிய சாதனைகள் பண்ணிட்டோம் அப்படின்லாம் நமக்கு தோணும். ஆனாலும் மறந்தும் இருந்து விடக்கூடாது. வாழ்க்கையில பிரச்சனைகள் இல்லாத மனுஷனே இல்லைங்க. எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கு. பிரச்சனை இல்லாம யார் இருக்கா நீங்க நினைச்சு பாருங்க, யாருமே இல்லை. பிரச்சனைகளோட தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம், பிரச்சனையோட தான் நம்ம வாழ்க்கை போயிட்டு இருக்கு. பொருளாதாரமும் வாழ்க்கையும் சீர்கெட்டு போகக்கூடாது அப்படிங்கிறதுல நீங்க மட்டும் இல்லை, நானும் கவனமா இருக்கேன். ஏன்னா இந்த உலகம் எதையோ ஒன்றை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கு, அதில் தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நிறைய நண்பர்கள் என்கிட்ட கேட்ட கேள்விகள் என்ன அப்படின்னா, பன்னிரெண்டு ராசியில பிறந்த எல்லாருக்குமே தோஷங்கள் இருக்கா, பிரச்சனைகள் எல்லாருக்குமே இருக்கா, அதை தாண்டி வருவதற்கான வாய்ப்பு யாருக்குமே இல்லையா, நிறைய கேட்குறாங்க. மனித பிறவி எடுத்ததே ஒவ்வொருத்தரும் ஒரு பிரச்சனைகளோட வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறோம், அதை அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அதை தாண்டி போறதுக்கான வாய்ப்பு எங்க இருக்கிறதுன்னு கண்டுபிடிக்கத்தான் நம்ம காத்துட்டு இருக்கோம். எல்லார்ட்டையும் நான் கேட்கறது ஒன்றுதான், என்னைக்கு ஒரு குடும்பத்துல பிறந்துட்டோம், வளர்ந்துட்டோம், வாழ ஆரம்பிச்சிட்டோமோ அன்னைக்கிலிருந்து யாருக்கெல்லாம் மனித நேயம் இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் எல்லாரையும் மதிக்கணுங்கிற எண்ணம் இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் மனிதர்களை மனிதர்களாக பார்க்கக்கூடிய குணம் இருக்கிறதோ அவர்கள் எல்லாம் வெற்றியாளர்கள். நான் அடிக்கடி சொல்றது உண்டு, குழந்தைகள், அது ஏன் குழந்தை உங்க குழந்தைன்னு இல்லை, எல்லா குழந்தைகள் மீதும் யார் அன்பு வைத்திருக்கிறார்களோ அவர்கள் வெற்றியாளர்கள். ஏன் சொல்றேன்னா, ஒரு ஜாதகத்துல குரு பகவான் கெட்டு போயிருந்தா அப்பா அம்மா ரெண்டு பேருமே சிறப்பு இல்லைன்னு அர்த்தம். அவர்களுடைய வாழ்க்கையே சிறப்பு இல்லைன்னு அர்த்தம். எப்படின்னு கேக்குறீங்களா? நாம் குருனா என்ன சொல்றோம்? குழந்தைக்கு காரகன், திருமணத்துக்கு காரகன் சொல்றோம். குழந்தை இல்லைன்னா தட்சிணாமூர்த்தியை போய் கும்பிடு, குரு பகவானை கும்பிடு, குழந்தை கிடைச்சிருன்னு சொல்றோம். குழந்தைக்கு மொத்தம் அந்த குருவுக்கு பதினாறு ஆண்டுகள், சூரியனுக்கு ஆறு ஆண்டுகள், சந்திரனுக்கு தசாபுத்தி பத்தாண்டுகள். அந்த பத்தையும் ஆறையும் கூட்டினா பதினாறு. அந்த பதினாறும் குருவுக்குள்ளதான் இருக்கு. ஆக ஒரு ஜாதகத்துல குரு கொட்டு போயிருந்தார்னா யார் ஜாதகமாக இருந்தாலும் அங்கே அப்பா அம்மாவுடைய வாழ்க்கை சிறப்பாக இல்லை. ஒன்று புரிஞ்சு பிரிஞ்சிருக்காங்க, அல்லது வாழலை, அல்லது குரு நீசமா இருக்கு, அப்பாவோ அம்மாவோ இல்லை, இப்படிப்பட்ட நிலைகள் கூட நிறைய ஜாதகத்துல இருக்கு. நாம இந்த நிலைமையில வாழ்ந்துட்டோம்னா ஜெயிச்சிட முடியும்.